தங்கலான்' படத்தை தடை செய்ய வேண்டும் திடீர் வழக்கு வெளியான அதிர்ச்சி காரணம். tamil சினிமாவில் முன்னணி இயக்குநராக திகழ்பவர் Pa. Ranjith. தொடர்ச்சியாக சமூக நீதி பேசும் படங்களை இயக்கி வரும் இவரது இயக்கத்தில் கடைசியாக தங்கலான் ரிலீஸ் ஆனது. கலவையான விமர்சனங்களை பெற்ற இப்படம் சமூகத்தில் பல விவாதங்களையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் தங்கலான் படத்தினை ஓடிடியில் ரிலீஸ் செய்ய தடை கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் விக்ரம், Pa. Ranjith கூட்டணியில் தங்கலான் படம் உருவானது. ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரித்த இப்படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் இயக்கப்பட்டது. விக்ரம், Pa. Ranjith இருவரின் கரியரிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய பொருட்செலவில் இப்படம் உருவானது. இதனால் கோலிவுட் வட்டாரத்தில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பியிருந்தது. இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது தங்கலான். விக்ரமுடன் பார்வதி திருவோத்து, மாளவிகா மோகன், பசுபதி உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்த இப்படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்திருந்தார். கோலார் தங்கவயலை மையப்படுத்தி உருவாக்கியிருந்த வெளியான இப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. பாக்ஸ் ஆபீஸில் நூறு கோடி கிளப்பிலும் இணைந்து மாஸ் காட்டியது தங்கலான். தமிழ்நாட்டை தாண்டி தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட பிற மொழி ரசிகர்கள் மத்தியில் இப்படம் நல்ல வரவேற்பினை பெற்றது. குறிப்பாக தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் தங்கலானுக்கு அமோகமான வரவேற்பு கிடைத்தது. இதனால் அங்கு அதிக வசூலை குவித்தது. தங்கலான் படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியை திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் இன்னமும் ஓடிடியில் வெளியிடப்படவில்லை. இதனால் இப்படத்தின் ஓடிடி ரிலீஸுக்காக ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் தங்கலான் படத்தை ஓடிடியில் வெளியிட தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.